ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா நேந்திர பழ பஜ்ஜி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக உப்பு சேர்த்துருக்குறேன். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கையால் கொஞ்சம் ஒரு தடவை கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூடவே நம்ம தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மாவு வந்து ரொம்ப லூஸாக தண்ணியாக சேர்க்காம கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் இன்றைக்கி ரெண்டு நேந்திர பழம் எடுத்துருக்கிறேன். அதை சின்ன சின்ன சைஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒவ்வொரு பழத்துண்டுங்களாக நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம ஃப்ரண்ட் அண்ட் பேக் நல்லா திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம நேந்திர பழ பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சி. நம்ம எடுத்து வெளியே வச்சுக்கலாம். இப்போ இதே மாதிரி இன்னொரு பேட்சும் நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒவ்வொரு பீஸாக சேர்த்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலர் மாறி வரட்டும். இப்போ நம்ம எல்லாத்தையும் வெளியே எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற நேந்திர பழ பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay friends, tata, bye bye.